எகிப்தியரின் சேனையையும் இஸ்ரவேலரின் சேனையையும் ஒன்றோடொன்று சேராதபடிக்கு அவர்களை நடத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் புத்திரரை சமுத்திரத்தின் நடுவில் வெட்டாந்தரையில் நடப்பதை போல வழிநடத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். வலது புறத்திலும் இடது புறத்திலும் சமுத்திரத்தின் ஜலத்தை மதிலாக நிற்க செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தியரின் குதிரையையும் குதிரை வீரர்களையும் கடலிலே தள்ளினவரே உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தியரின் கைக்கு இஸ்ரவேலரை தப்புவித்து ரட்சித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோனையும் அவன் சேனைகளையும் சமுத்திரத்தில் தள்ளினவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வலது கரம் பகைஞனை அழித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாசியின் சுவாசத்தினால் ஜலம் குவிந்து நின்றதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தியரை சமுத்திரத்தின் ஜலத்தில் அமிழ்ந்து போக பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய வலது கரம் பலத்தினாலும் மகத்துவத்தினாலும் சிறந்திருக்கிறது. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். என் பெலனும் என் கீதமுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இரட்சிப்புமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்தில் வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். துதிகளில் பயப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையாய் வெற்றி சிறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். சதா காலங்களுமாகிய என்றென்றைக்கும் ராஜரீகம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.